அன்பானவர்களே, நல்லதை நினைத்து நல்லதை பேசும் பொழுது நல்லது தானாக வர ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையில் ஜீவனம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் எதுக்கு வேணாலும் ரெஸ்ட் கொடுக்கலாம், ஆனால் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் ரெஸ்ட் கொடுக்கவே கூடாது. சம்பாதிக்கிறதுக்கு ரெஸ்ட் கொடுக்கறது எப்படின்னா, நான் சம்பாதிக்கிறத பற்றி யோசிக்கணும், அதுக்காக ரெஸ்ட். அப்பையும் சம்பாதிக்கிறத பற்றி யோசிக்கணும். சம்பாத்தியம்னா வெறும் பணம் மட்டுமல்ல, உறவுகளை சம்பாதிக்கணும், உள்ளங்களை சம்பாதிக்கணும், வேலைகளை சம்பாதிக்கணும், நல்ல நேரத்தை சம்பாதிக்கணும். சம்பாத்தியத்தில் இத்தனை இருக்குது. நல்ல மனுஷங்களை சம்பாதிக்கணும், நல்ல நண்பர்களை சம்பாதிக்கணும், நல்ல பேரை குட் will சம்பாதிக்கணும், நற்பெயர். இத்தனை சம்பாத்தியம் இருக்குது. அதனால நம்ம சம்பாத்தியத்தை என்றைக்குமே நிப்பாட்டக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் சம்பாத்தியம் வருமானம் பெருகணும். வருமானம்னா என்ன? மானம் நமக்கு வரணும், அது பேர் தான் வருமானம். நம்மளை காப்பாற்றும், நம்ம மானத்தை காப்பாற்றும், வந்து காப்பாற்றும். அந்த வருமானம் இல்லைன்னா நமக்கு அவமானம். வருமானம் இல்லைன்னா நமக்கு அவமானம். வருமானம் என்னென்ன? உறவுகள் வருமானம், நல்ல உறவுகள், நல்ல நட்புகள் வருமானம், நல்ல நேரம் வருமானம், நல்ல சொந்தங்கள் வருமானம், நல்ல குடும்பம் வருமானம், அப்புறமா தான் நல்ல தொழில் வருமானம், அப்புறமா தான் தொழிலால் வரக்கூடிய பணம் நமக்கு வருமானம். இதையெல்லாம் விட எல்லாம் வந்தும் அதை நல்ல வழியில் செலவாகுது பாருங்க, அதுவும் வருமானம். செலவு கூட வருமானத்தில் வரும். மானத்தோடு இருப்போம். இது எதுவுமே இல்லைன்னா நமக்கு அவமானம். ஒரு ஜாதகம் வருமானத்தை உயர்த்தணும்னா என்ன செய்யணும்? அவமானத்தை சந்திக்க கூடாதுன்னா என்ன செய்யணும்? அவமானம் எதனால் வருகிறது? வருமானம் எதனால் வருகிறது? ஒரு ஜாதகத்துடைய நிலை வருமானத்தை கொடுக்கறதாக கொண்டு வரணும், அவமானத்தை கொடுக்கறதா வரக்கூடாது. இதுக்கு என்ன செய்யணும் பார்க்கலாமா? வாங்க. ரிஷபராசிக்காரர்கள் எந்தெந்த இடம்? ரிஷபத்திற்கு ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது மிதுன ராசி. இந்த மிதுனத்துக்கு உரியவர் புத பகவான். இந்த ரெண்டுக்குரிய ரிஷபராசிக்காரர்கள் தகவல் தொழில்நுட்ப விஷயங்கள் கை கொடுக்கும். ரெண்டுக்குரியவன் புதனாக இருக்கிறதுனா, புதனுடைய வீடாக இருக்கிறதுனால தகவல் தொழில்நுட்பம், உங்களுடைய இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி நீங்கள் உங்களால் ஒரு விஷயத்தை மிகப்பெரிய வளர்ச்சியை பெற முடியும். உங்கள் தொழிலை நீங்களே உற்பத்தி பண்ணலாம். உங்களுடைய மூளையை நீங்களே இயக்க முடியும்.
நான் வந்து எங்கள் பரம்பரையில் சொன்னது கொடுத்தது பண்ணணும் அதெல்லாம் கிடையாது. ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வச்சு நீங்கள் முன்னுக்கு வர முடியும். உங்கள் குடும்ப தன்மைகளை உருவாக்க முடியும். நீங்கள் பேசுகிறத உங்கள் குடும்பமே கேட்கும். முதல்ல அதை வந்து கேட்காது, நீங்கள் எங்கே உருப்பிட போகிறீங்கன்னு கூட நம்மளை கேட்கும். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனத்தை உங்கள் குடும்பம் மெச்சும். இது ரிஷபத்துக்கு கிடைக்கிற கிஃப்ட்டு. இரண்டாம் இடத்துல புதன், பத்துக்குரியவன், ரிஷபத்திற்கு பத்துக்குரியவன் கும்பராசி சனி பகவான். ஆனால் ரிஷபராசிங்கிறது சுக்கிரனுடைய வீடு, பத்துக்குரியவன் சனி, சுக்கிரன் சனி நட்பு. அப்போ சட்டத்திட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடமும் பத்தாம் இடமும் நல்லது. அதனால் உங்கள் புத்திசாலித்தனம் உங்களை உயர்த்தும். நீங்கள் ஒரு தப்பே பண்ணாலும் சட்டத்தின் மூலமாக அதை நீங்கள் தப்பிச்சிக்க முடியும். சட்டம் உங்களுக்கு சாதகப்படுத்தும். தப்புன்னா நீங்கள் வேறு தப்பெல்லாம் பண்ணக்கூடாது. தெரியாமல் பண்ணிட்டோம்னா அது எப்படி தப்பிச்சுக்கலான்னு ஒரு வழி இருக்கும். தர்மம் உங்களை காப்பாற்றும், அவேர்னஸை கொடுத்துரும். இந்த பக்கம் போகாத, இதை செய்யாதேன்னு அவேர்னஸை கொடுத்துரும். அதனால தான் ரிஷபராசிக்காரர்கள் நிறைய இடத்துல ஒதுங்கி இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உறவுகளை விட்டு அப்பப்போ நேர காலங்களில் மட்டும்தான் உறவுகளோடு சேரணும். எல்லா நேரங்கள்லையும் சேர்ந்துட்டு இருக்க முடியாது. நான் அதை பல பகுதி பதிவில் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் நீசமாகக்கூடாது. உங்கள் ராசி கட்டத்தில் சந்திரன் நீசமாகக்கூடாது, சுக்கிரன் நீசமாகக்கூடாது. சந்திரன் சுக்கிரன் நீசமாகக்கூடாது. ரெண்டுக்குரிய புதன் நீசமாகக்கூடாது. சந்திரன் நீசமாகக்கூடாது, சுக்கிரன் நீசமாகக்கூடாது, ரெண்டுக்குரிய புதன் நீசமாகக்கூடாது. இப்படி நீசம் இல்லாமல் உங்கள் ராசிக்கு நீங்கள் இருக்கணும். ஆக ரிஷபத்திற்கு 3 கிரகங்கள் நீசமாகக்கூடாது. ரிஷபத்திற்கு 3 கிரகம் நீசமாகக்கூடாது. இதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீசமாயிட்டுன்னா நம்மளை நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும்னு அர்த்தம். இப்போ ரிஷபராசிக்காரர்கள் இந்த கிரக நிலைகளை வைத்து தான் அவங்க வாழ்க்கையில் மான அவமானங்களை பார்க்க முடியும். நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் நிறைய இடத்துல உங்களை பாதுகாக்கிறதுக்காக கொஞ்சம் விலகி இருந்து சக்ஸஸ் பண்ணி அப்புறமா குடும்பத்தோடு சேர வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். அப்படி வர காலம் நல்ல காலம்தான். அப்போ உங்களுக்கு ஒரு பிரிவு வந்தாலோ ஒரு வருத்தம் வந்தாலோ கவலைப்படாதீங்க. உங்களை சில பேர் வந்து நீ எங்கேப்பா முன்னேற போகிற அப்படின்னு சொன்னால் கூட வருத்தப்படாதீங்க. உங்கள் புத்திசாலித்தனம் உங்களை உயர்த்தும். காலத்தில் உங்களுக்கு காலம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நேரம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். உங்களுக்கு சீக்கிரமாக எல்லா காரியங்களும் கை கொடுக்கும். உங்கள் பிள்ளைகளை காலம் சரியாக கொண்டு போகும். உங்கள் குடும்பத்தை காலம் சரியாக கொண்டு போகும். நீங்கள் நம்பலாம்.
ஆனால் இந்த 10க்குரிய சனி பகவான் உங்களுக்கு எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கணும். ஏன்னா சனியும் உங்களுடைய ரொம்ப முக்கியமான கிரகம். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. தகவல்களை நிறைய சேகரித்து அது மூலமாக வெற்றி பெறுங்க. 10க்குரியவன் உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்தை உயர்த்தி கொடுப்பான், வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகத்தை கொடுப்பான், வெளியூர் டையப்புகளை கொடுப்பான். வெளிநாடு முக்கியமான விஷயங்கள். உங்களுக்கு இடம் மாறினாதான் நல்லா இருப்பீங்க. பூர்வீகம் செட் ஆகாது ரிஷபத்துக்கு. ஒரு இடமாற்றம் யோகத்தை கொடுக்கும். ஏன்னா 10ஆம் இடம். அப்போ ஜீவனஸ்தானம்ங்கிறது அதுதான் குடும்பஸ்தானம். 2ஆம் வீடு குடும்பஸ்தானம், 10வது வீடு ஜீவனஸ்தானம். அப்போ ஜீவனத்துக்கு அதிபதி சனி சாதகமாக இருந்தால் நீங்கள் இன்னும் யோகாவாதி. நீங்கள் எப்படி போனாலும் சட்டமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலிகள்னு சொன்னால் இதுதான் உண்மை. இப்போ இந்த தொகுப்பை பார்த்துருப்பீங்க. நம்ம வாழ்க்கையில் இந்த வருமானத்தை ஒவ்வொரு ராசிக்கும் எந்த கிரகம் முடிவு பண்ணுது, எந்த இடம் முடிவு பண்ணுதுன்றதையும் சொல்லியிருக்கிறோம். அவமானத்தையும் எந்த இடம் முடிவு பண்ணுது, எந்த கிரகம் முடிவு பண்ணுதுங்கிறத சொல்லியிருக்கிறோம். அப்போ இனி என்ன பண்ணணும்? வருமானத்தை உயர்த்தும் நோக்கத்தை முதல்ல கொண்டு வரணும். அதற்கு முன்னாடி அவமானத்தை நாம் கடக்கிறதுக்கும் அவமானத்தை நாம் எதிர்க்கிறதுக்கும் முடிவு கொண்டு வரணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க அவமானத்தை நான் சந்திக்கவே கூடாதுங்கன்னு நினைக்கிறாங்க. அது முதல் தவறு. ஒரு உலகத்தில் எந்த சந்திப்பும் இல்லாமல் எதுவும் நடக்காது. நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும், எந்த கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலும், என்ன பதவியில் இருந்தாலும், என்ன யோகத்தில் இருந்தாலும் நீங்கள் சந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அவமானத்தை சந்திக்கணும், துக்கத்தை சந்திக்கணும், சந்தோஷத்தை சந்திக்கணும், சிறப்பை சந்திக்கணும், மகிழ்ச்சியை சந்திக்கணும், பணத்தை சந்திக்கணும், உறவுகளை சந்திக்கணும், மரியாதையை சந்திக்கணும், எல்லாத்தையும் சந்திக்கணும். சந்திக்கிறத நம்ம பக்கத்திலே வச்சுக்கணும். அதில் ரொம்ப முக்கியம். சிலது சந்திக்கிறத சந்திச்சுட்டு இனிமே நான் உன்னை சந்திக்க மாட்டேன்னு அதுக்கிட்ட சபதம் பண்ணி அனுப்பி வைக்கணும். இதில் தான் அவமானம் வரும், இதில் தான் நஷ்டம் வரும், இதில் தான் வருத்தம் வரும், இதில் தான் பகை வரும். இதையெல்லாம் சந்திக்கணும். ஆனால் சந்திச்சுட்டு இது எல்லாம் என்னால் சந்தித்தேன், இனிமே நான் இதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன், நீங்கள்லாம் புறப்படுங்க. அதே என்னால் சந்தித்த மகிழ்ச்சி, சந்தோஷம், லாபம், வருமானம், உண்மை, அன்பு, பாசம் எல்லாம் இனிமேல் என்கிட்டயே இருக்கும். அப்போ நம்ம தான் நினைக்கணுங்க. நாம் நினைக்கிறதுக்கு ஒரே பரிகாரம், தினசரி உங்கள் மனசில் இது மாதிரி காலையில் ஒரு 21 தடவை, சாயந்தரம் ஒரு 21 தடவை இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் அப்படிங்கிற மந்திரம் அது இங்கேருந்து ஆரம்பிக்கணும். 21 டைம்ஸ் கார்த்தால சாயர்ச்சு, கார்த்தால நல்ல மைண்டை செட் பண்ணிடணும். முதல்ல பிடிக்காது, சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 3 மாதம் தொடர்ந்து சொல்லிட்டு நீங்கள் சொல்லலேன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இன்னைக்கு ஒரு நாளும் விடக்கூடாது. சார் இத்தனை சத்தமாக தான் சொல்லணுமா? சத்தம் இல்லை, முதல்ல சத்தமாக சொல்லிப்பார். என்னைக்கு நம்ம வாழ்க்கையில் இவனுக்கு தெரியக்கூடாது, அவனுக்கு தெரியக்கூடாது, அவனுக்கு நடக்கக்கூடாது, இவனுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்நிய வரைக்கும் நம்ம முன்னேறவே முடியாது. நாம் உலகத்துக்கு தெரியணும்னா 4 பேருக்கு நாம் செய்கிறதும் தெரியணும். நாம் செய்கிறது தெரிஞ்சாதான் நாளைக்கு நம்ம உலகத்தில் முன்னேற முடியும். முதல்ல நம்மளுக்குள்ளே இருக்க இந்த நடுத்தர ஃபேமிலின்னு சொல்லுவாங்க, மிடில் கிளாஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எது செஞ்சாலும் தெரியாமல் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அங்கேயே அவங்க வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறேங்க, கோச்சிக்காதீங்க. நீங்கள் எல்லாரும் கோடீஸ்வரன் ஆகணும், எல்லாரும் பெரிய பணக்காரன், நிம்மதியான ஆளாகணும். பணம் மட்டும் கோடீஸ்வரன் ஆக்காதுங்க, நல்ல உறவுகள் தான் கோடீஸ்வரன் ஆக்கும், நல்ல மனுஷங்க தான் கோடீஸ்வரன் ஆக்குவாங்க, சந்தர்ப்பங்கள் தான் கோடீஸ்வரன் ஆக்கும் நம்மளை. இதையெல்லாம் சம்பாதிக்கணும்னா முதல்ல வெளிப்படையாக இருக்கணும். இப்போ ஓம்னு சொல்கிறோம், இது யாருக்கும் தெரியாமல் சொல்லணும். தெரிஞ்சே சொல்லு முதல்ல. தெரியாமல் முதல்ல வார்த்தையை மந்திரம் சொல்லும் போதே வாயிலேருந்து வார்த்தை வெளியில் வந்துக்கிட்டு இருக்கும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மனம் மந்திரம் என்னைக்கு சொல்ல ஆரம்பிக்குதோ அப்போ வாய் மூடிடும். அப்போ இந்த ஓம் நம்ம மனசு சொல்ல ஆரம்பிச்சிடும். அது ஒரு காலகட்டம் வரும், 120 நாள் ஆகலாம், 6 மாதம் ஆகலாம், 10 நாளில் கூட நடக்குமே. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு சேட்டிங் ஒன்று போட்டுட்டு ஓம் போட்டுட்டு நம்ம மாட்டை இப்படி உட்காந்துருக்கலாமே, அது சொல்ல சொல்ல நம்ம மைண்டை சொல்ல ஆரம்பிச்சிடும், அங்கே ஓடிக்கிட்டு இருக்கோம். அதை பக்குவம் வரணும். எடுத்த முத நாளே அதுக்குள்ளே போக முடியாது, போகக்கூடாது. போலி பொய். இந்த ஓம்ங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. இந்த ஓம்ங்கிற மந்திரம் உங்களுக்கு பிரணவ மந்திரம். இதை நீங்கள் சொல்லி பாருங்க. மத்தியம் காலத்திலையும் வேணா சொல்லுங்க. கார்த்தால சாயர்ச்ச கண்டிப்பாக சொல்லணும், தூங்குறதுக்கு முன்னாடி எழுந்த உடனே. மத்தியமும் சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்ச இலக்குகளை கரெக்டாக ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கோங்க. எது நினைக்கிறீங்களோ நடக்கும், எது நினைக்கிறீங்களோ நடக்கும், நடந்தே தீரும். நல்லது. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.